Fake ID. Fake ID அப்படின்னா இந்த உலகத்தில் இன்றைக்கி உலுக்கிக் கொண்டு இருக்கின்ற, உலகத்தையே ஆட்டி படைக்கின்ற ஒரு ஆயுதம் அப்படின்னு சொல்லிடலாம் இந்த ஃபேக் ஐடி அப்படின்ற ஒரு விஷயம். உண்மைக்குமே நிறைய பேருடைய வாழ்க்கையை சீரழிவுக்கு உள்ளாக்கி அவர்களை மரணத்தின் பிடியில் சிக்கி வைக்கக்கூடிய ஒரு தன்மைக்கு இந்த ஃபேக் ஐடிஸ் வந்து தங்களினுடைய செயல்பாட்டை செயல்படுத்தி கொண்டு இருக்குது. இந்த ஃபேக் ஐடி அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக ஃபேக் பீப்புள் அப்படின்னு சொல்லலாம். ஃபேக்கான மனிதர்கள் இந்த உலகத்தில் இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்க ஏன் இப்படி செய்கிறாங்க அப்படின்றத வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இன்றைக்கி நம்மளோட கண்டென்ட் ஃபேக் ஐடி தொடர்பானதாக தான் இருக்க போகுது. இந்த ஃபேக் ஐடினா என்ன, அது என்னென்ன விஷயங்களை செய்துக்கிட்டு இருக்குது, இந்த ஃபேக் ஐடி பிரச்சனைகள்லேருந்து நாங்கள் எப்படி தப்பிக்கலாம் அப்படின்றத நாங்கள் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பாக இது வரைக்கும் நான் ஃபேக் ஐடி யூஸ் பண்ணலை அப்படின்னு யாராவது இருப்பீங்களா இருந்தால் உங்களினுடைய பெயரை மறக்காமல் காமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அதை நாங்கள் இணைச்சி பேசுவோம். இன்றைக்கி நாங்கள் வாழ்கிற இந்த உலகம் ஏஐ தொழில்நுட்பத்தோடு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்லாம் சொல்லி பலவிதமாக நாங்கள் எல்லாருமே கையில் ஒரு ஆயுதத்தை வச்சுக்கிட்டே தான் இருக்கிறோம், வேறு எதுவுமே இல்லை. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க உங்களினுடைய மொபைல் தான், மொபைல் ஃபோன். அதாவது இந்த செல்ஃபோன் வந்த பிறகு பழமை மாறி புதுவிதமான ட்ரெண்டிங்கெல்லாம் வந்து அந்த மாய உலகத்தில் நாங்கள் எல்லோரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நாங்களும் அப்படி தான் இருக்கிறோம் அப்படின்றத நாங்கள் ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். இந்த சந்தர்ப்பத்தில் தான் ஃபேக்கான பல விஷயங்கள் நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. ஃபேக்கான மனிதர்களை நாங்கள் அடையாளம் கண்டு கொண்டு இருக்கின்றோம் அப்படின்றதையும் நாங்கள் சொல்ல வேண்டும். இந்த ஃபேக் ஐடி அப்படின்னு பார்க்கும் பொழுது குறிப்பாக நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஃபேஸ்புக்கில் தான் ஃபேக் ஐடி இருக்குது, ஃபேக் ஐடி நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அதையும் தாண்டி மற்ற மற்ற சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லாம் ஃபேக் ஐடி இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுலேயும் இருக்குது. ஆனால் அதிகமாக இந்த உலகத்தில் அதிகமாக அண்மையில் வெளியிட்ட அறிக்கையின்படி நாங்கள் பார்க்கும் பொழுது ஃபேஸ்புக் ப்ரொஃபைலில் தான் ஃபேக் ஐடிஸ் கூட இருக்குது அப்படின்றத ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. ஏன் ஃபேஸ்புக்கில் அதிகமாக அந்த ஃபேக் ஐடி இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதாவது மற்ற சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மை விட சிறியோர் முதல் பெரியோர் வரை விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு சோசியல் மீடியா அப்படின்னா ஃபேஸ்புக் மிகவும் இலகுவானது. அதுக்குள்ளே போயிட்டால் டைம் போகிறதும் தெரியாது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஃபேக் ஐடியினுடைய வரலாறை நாங்கள் எடுத்து பார்க்கும் பொழுது, அதாவது ஆரம்ப காலங்களில் ஃபேஸ்புக் ப்ரொஃபைல் வந்து சும்மா நார்மலாக தெரியாதப்போ எங்களுக்கு ஒரு ப்ரொஃபைல் வேணும், எங்களுக்கு ஒரு பப்ளிசிட்டி வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து ஃபேஸ்புக்கை யூஸ் பண்ணுவோம். ஆனால் இப்போ அந்த காலம் மாறி ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறதுக்கான அந்த தன்மையே மாறிடுச்சு. அதாவது ஃபேஸ்புக்கில் ஒருத்தரை கண்காணிக்கிறதுக்காக ஃபேஸ்புக்கை நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு நெருங்கிய ஒருத்தரை நான் கண்காணிச்சிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் இப்போ மாறிடுச்சு. இதெல்லாம் வந்து காலத்தின் கோலம் அப்படின்னும் சொல்லலாம், அல்லது தொழில்நுட்பத்தினுடைய விந்தை அப்படின்னு சொல்லலாம். தொழில்நுட்பம் எந்த அளவுக்கு வளர்ச்சி காணுதோ அதை விட பல் மடங்கு நம்மளை வீழ்த்தக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆயுதம் என்றதையும் நினைவில் வைத்துக் கொள்ளணும். இந்த ஃபேக் ஐடிஸினுடைய விஷயங்களை நாங்கள் பார்க்கும் பொழுது ஃபேஸ்புக்கில் மாத்திரமல்ல, மற்ற சோசியல் மீடியாஸ், அதாவது நம்மளினுடைய இன்ஸ்டாகிராம் எடுத்துக்கிட்டாலும் அதுலேயும் ஃபேக் ஐடிஸ் இருக்குது, டிக்டாக் எடுத்துக்கிட்டாலும் அதுலேயும் ஃபேக் ஐடிஸ் இருக்குது, இமெயில் எடுத்துக்கிட்டாலும் ஃபேக் மெயில்ஸ் நிறையா இருக்குது. இப்போ பேங்க் அக்கௌண்ட் முதல் கொண்டு ஃபேக்கான அக்கௌண்ட்ஸ் கூட நிறையா வளர்ச்சி கண்டுருச்சு. இந்த உலகத்தில் இந்த ஃபேக் ஐடினால் எவ்வளவு சிக்கலுக்குள்ளாகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது உண்மைக்குமே ஒரு ஃபேக் ஐடி இவ்வளோ தூரத்துக்கு மனிதனினுடைய வாழ்க்கையை மாற்றுமா அப்படின்றதை நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அதாவது ஒரு மனிதனினுடைய வாழ்க்கையை மரணத்தின் பிடியிலும் இன்றைக்கி நிறைய மரணங்கள் நிகழ்கிறதுக்கும் ஃபேக் ஐடிஸ் காரணமாக இருக்குது. நிறைய பேரோட வாழ்க்கை, அதாவது திருமண வாழ்க்கையின் பின்பு அவங்க டிவோர்ஸில் போயிட்டு நிற்கிறதுக்கும் இந்த ஃபேக் ஐடிஸ் வந்து ரொம்பவே காரணமாக இருக்குது. அதையும் தாண்டி ஒரு வீட்டில் அப்பா மகள் அல்லது அம்மா மகன் அப்படின்னு சொல்லி அந்த உறவுக்குள்ளேயும் பலவிதமான பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடியதும் இந்த ஃபேக் ஐடி அப்படின்றத நாங்கள் சொல்ல வேணும். ஒரு சின்ன குட்டி கதை சொல்கிறேன். அதாவது இது ரொம்பவே தேவையான ஒரு கதையும் கூட. இந்த ஃபேக் ஐடி அப்படின்னு சொல்லும்போது இந்த கதை எனக்கு ஞாபகம் வருது, உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த விஷயத்த சொல்கிறேன். அதாவது அப்பா ஒருத்தர் இருக்கிறாரு, மகளும் இருக்கிறாங்க, ரெண்டு பேருமே ஃபேக் ஐடி வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் ரெண்டு பேரோட ஃபேக் ஐடிஸும் வந்து ஒரே வீட்டுக்குள்ளேருந்து வேறு வேறு ரூம்லேருந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு தெரியலை, அப்பாவோட ஃபேக் ஐடிக்கு தான் நாங்கள் பேசுகிறோன்ட்டு மகளுக்கு தெரியலை, மகளோட ஃபேக் ஐடிக்கு தான் நாங்கள் பேசுகிறோன்ட்டு அப்பாவுக்கு தெரியலை. ஆனால் ரெண்டு பேருமே ஒரு காதல் உணர்வோடு அந்த ஃபேக் ஐடியில் பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருந்த பிறகு அந்த காதல் ரொம்பவே நெருக்கமாகுது, ரொம்ப ரொம்ப மெசேஜ் போகுது, ரெண்டு பேருமே தெரியாமல் தெரியாமல் மெசேஜ் பண்ணிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அது உச்சம் அடைஞ்சு ரெண்டு பேரும் மீட் பண்ணுறதுக்கு வராங்க. அந்த மீட் பண்ணுற அந்த டைமில் வந்து ஒரு இடத்துக்கு வர சொல்கிறாரு. அதாவது குறிப்பாக ஒரு ரூமுக்கு தான் அவர் கூப்பிட்றாரு வர சொல்லி. அப்போ இவன் மகளும் வந்து அதுக்கு ரெடியாகி போயிட்டாங்க, அப்பாவும் அதுக்கு ரெடியாகி போயிட்டாங்க. ரெண்டு பேருமே இப்போ இந்த விஷயத்த பொய் சொல்லிட்டு தான் போகிறாங்க. போயிட்டு அந்த ரூமுக்கு போன பிறகு தான் தெரியுது ரெண்டு பேருமே ஃபேக்கான ஐடிஸில் தான் நாங்கள் பேசியிருக்கோம் அப்படின்றது. அப்போ அந்த ஒரு கணம் அந்த தந்தைக்கு இருக்கக்கூடிய அந்த மனநிலையை பற்றி நாங்கள் யோசித்து பார்க்கணும், அந்த மகளுக்கு இருக்கக்கூடிய அந்த மனநிலையை பற்றி நாங்கள் யோசித்து பார்க்கணும். இப்படி தான் நிறைய பேருடைய வாழ்க்கையில் அம்மா மகள், அம்மா அம்மா அப்பா, கணவன் மனைவி, அண்ணன் தங்கச்சி அப்படி சொல்லி பல பேருடைய வாழ்க்கை பல்வேறு கேள்விக்குறிக்கு உள்ளாகுது. கடைசியில் அந்த அப்பா வந்து ஒரு கட்டத்தில் என்ன செஞ்சிட்டாருன்னா, அந்த கதையில் அது உண்மையிலேயே நடந்த ஒரு ஸ்டோரி தான். அந்த அப்பா வந்து சூசைட் பண்ணிவிட்டு இறந்துட்டார். ஏன்னா நான் அப்படி ஒரு விஷயத்தை செஞ்சிட்டேன், என்னால் இனி எப்படி இருக்க முடியும் அப்படின்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு ஃபேக் ஐடியினுடைய அந்த ஆட்டம் வந்து இருக்குது அப்படின்றத நாங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். இந்த ஃபேக்கான விஷயங்கள் இவ்வளவு தூரம் பாதிப்படையுது, பாதிக்க செய்யுது. ஆனால் அதுக்கான முடிவு கட்டுறதுக்கு எந்த வழியுமே இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா வழி நிறையவே இருக்குது. நாங்கள் எங்களோட ப்ரொஃபைலை வந்து சரியாக மெயின்டைன் பண்ணும்போது ஃபேஸ்புக்கோட லாஸ்ட் அப்டேட் நாங்கள் பார்க்கும் பொழுது உங்களினுடைய ப்ரைவசி எந்த காரணத்தை கொண்டும் வேறு யாராலையும் பார்க்க முடியாத அளவுக்கு செய்யக்கூடிய அளவுக்கு அதுக்கான செட்டிங்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க ஃபேஸ்புக். அதையும் தாண்டி ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுற, அதாவது அப்ரூவல் இருக்கிற கண்ட்ரிஸ் எல்லாத்துக்குமே அந்த கண்ட்ரிஸில் இருக்கிற சைபர் கிரைம் யூனிட் அண்ட் தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்ப பிரிவுகளுக்கு அதுக்கான அக்சஸை கொடுத்துருக்குறாங்க. குறிப்பாக 2-3 கணக்குகள் ஒரு ஃபோன்லேருந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தால் அதை பிடிக்க சொல்லி அல்லது அவங்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்க சொல்லி அதிலே கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணும்னா ஃபேஸ்புக்கோட ப்ரைவசியை போயிட்டு அவங்களோட அக்ரிமெண்ட் அண்ட் ப்ரைவசியை போய்ட்டு நீங்கள் வாசிக்கும் போது உங்களுக்கு தெரியும், மிக முக்கியமான விஷயங்களையெல்லாம் அவங்க வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அந்தளவுக்கு இருக்குது. அதையும் தாண்டி இந்த மாதிரி ஃபேக் ஐடிஸ்லேருந்து உங்களுக்கு நிறைய மெசேஜஸ் வருது, நிறைய தொல்லை வருது, அல்லது பல விதமான அதாவது இது எப்படி செல்வாக்கு செலுத்துதுன்னா, குறிப்பாக காதலர்களுக்கு இதற்கு முன்பு இருந்த ஒரு ரிலேஷன்ஷிப் அவங்க வந்து திருப்பி ஃபேக் ஐடியில் பேசுகிறது, சில விஷயங்களை ஷேர் பண்ணுறது, சில ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டு திருப்பி மிரட்டுறது, அந்த மாதிரியெல்லாம் பேசுகிறது. அதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு கட்டமும் வந்து நீங்கள் பயந்துடக்கூடாது, என்னடா அப்படி நடக்குது அப்படின்ட்டு. அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒரு இன்னொரு ரிலேஷனில் இருந்தீங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு அதுக்கான ஆக்ஷனை எடுக்கிறதுக்கு ஃபேஸ்புக்லேயே வழி இருக்குது. அதுக்கான வீடியோஸை வந்து அடுத்த வீடியோவை வந்து நாங்கள் உங்களுக்கு தர காத்திருக்கிறோம். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதையும் தாண்டி இவ்வாறான இந்த பிரச்சனைகள் இன்றைக்கி நம்ம இலங்கையை பொறுத்தளவில் இலங்கையிலிருந்து பார்க்கும் பொழுது இலங்கையில் மிக முக்கியமாக தொழில்நுட்ப ரீதியான பல சட்டத்திட்டங்கள் கொண்டு வரப்பட்டுருச்சு. குறிப்பாக அந்த ஃபேக் ஐடியை யூஸ் பண்ணி நிதி மோசடிகள் கூட அதிகமாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அதையும் கட்டுப்படுத்துறதும், மற்றது நிறைய டிவோர்ஸுக்கு காரணம் கூட இந்த ஃபேக் ஐடி அப்படின்றத வந்து ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட்டே ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. ஸோ இந்த ஃபேக்கான விஷயங்களை எல்லாம் யார் தேடி தேடி அதிக கணக்குகள் அல்லது அதிகப்படியான இந்த மாதிரியான செயல்பாடில் ஈடுபடுறாங்களோ அவங்களோட ஐபி அட்ரஸ் நீங்கள் நினைக்க வேணாம். உங்களினுடைய ஃபோனில் நீங்கள் ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டோ அல்லது எந்த அக்கௌண்ட் யூஸ் பண்ணாலும் உங்களுடைய ஐபி அட்ரஸ் என்றைக்குமே மாறாது. அந்த ஐபி அட்ரஸை வச்சு உங்களை ஈஸியாக ட்ராக் பண்ணி அவங்க பிடிச்சிடுவாங்க. ஸோ இனிமேல் நீங்கள் வந்து எந்த வகையிலையும் கவலைப்பட தேவையில்லை. இலங்கையினுடைய போலீஸார் வந்து அதுக்கான விசேட வேலை திட்டங்களும் கொண்டு வந்திருக்கிறாங்க. குறிப்பாக நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து இது தொடர்பில் அந்த ஃபேக் ஐடி யாராவது ப்ரொஃபைல் உங்களுக்கு தவறான மெசேஜஸ்லாம் வந்துச்சுன்னா அவங்களோட ஸ்க்ரீன்ஷாட்டை ஒன்று எடுத்துகிட்டு போலீஸ் திணைக்களத்தோட ஒஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஒஃபிஷியலாகவே ஆன்லைன் ஊடாகவே நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி அதுக்கான ஆக்ஷனை எடுக்கலாம். அந்த அளவுக்கு இலங்கையில் சட்டத்திட்டங்கள் டைட் பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் நிறைய பேருக்கு தெரியாது. அது தொடர்பாகவும் அடுத்த வீடியோவில் நாங்கள் வந்து விரிவாக பார்க்கலாம். இருந்தாலும் இந்த ஃபேக் ஐடினால இவ்வளவு பிரச்சனைகள் வருது, பல மன உளைச்சல்களுக்காகி பல பிழையான முடிவுகள்லாம் எடுக்கிறாங்க. ஸோ யாரும் அப்படி பிழையான முடிவுகள் எடுத்துடாதீங்க. உங்களுக்கு அப்படியான தொல்லைகள் பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் எங்களோட ஷேர் பண்ணிக்கொள்ளலாம். அதுக்கான தீர்வுகளையும் நாங்கள் வந்து எந்த வழியில் எப்படி செய்யலாம் அப்படின்ற விஷயம் முதற்கொண்டு நாங்கள் உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கும் தயாராக இருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். நிச்சயமாக யாரும் ஃபேக்கான பீப்புளாக வாழ்ந்துடாதீங்க. எப்பயும் நேர்மையான ஒரு பீப்புளாக உங்களினுடைய ரிலேஷனுக்கு, அதாவது உங்களினுடைய குடும்பத்தாருக்கு உண்மையாக வாழுங்க அப்படின்றது தான் எங்களினுடைய ஆசையாகவும் இருக்குது. நிச்சயமாக இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். மறக்காமல் Ceylon Tamizhachi யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.